வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம் இருக்கிறோம்.
எல்லாரும் நல்லா.
மீண்டும் ஒரு முறை எல்லாரும் சந்திக்கிறோம். என்ன மாதிரி என்ன கோடை காலம் வந்துட்டு என்ன எல்லாம் குடிக்க போறீங்க? கோப்பியா, டீயா அல்லது வேற எதுமா?
ஐஸ் கேப் குடிப்போம், அல்ல ஆரஞ்சு ஜூஸ் குடிப்போம்.
ஆ ஆ அப்ப
என்ன குடிக்க போறீங்க?
நான் நான் கூலா பியர் குடிக்கிறேன்.
என்ன? ஆ சரி, இப்ப இந்தாங்க எல்லாரும் உங்களை விரும்பின பியரை தவிர மற்ற எல்லாம் இருக்குதா குடிங்கோ, என்ன வேணும்?
ஓகே, நன்றி நன்றி
இன்று கோடை காலத்து குளிர்பானங்களும் நாங்களும். இப்பொழுது இங்கே சூரிய பகவான் பார்வை விழத் தொடங்கிவிட்டது. கோடை காலம் ஆரம்பமாகிவிட்டது.
ஐயா. சூரியன் இப்ப வந்துதான் போறாரு. என்ன இப்ப வந்த மாதிரி புதுசா சொல்றேன். இப்ப உங்களுக்கு வெளிச்சம் தெரியும். இந்த இந்த டைம்ல வந்தவர் நான் காய் சொல்றேன். நான் என்ன
இப்ப எங்களுக்கு சொல்லுவது என்ன, இந்த
வெக்கேஷன்ல போன காலத்துல இது கேட்டா என்ன வேலை?
இந்த இந்த கோடை காலத்தில் நாம் எப்படியான குளிர்பானங்களை எடுப்பது எங்கள் உடம்பிற்கும் உடற்சூட்டை தணிப்பதற்கும் நல்லது என்பதை பற்றி இன்றை பார்ப்போம்.
ஐயா, நானே டிம் கோட்டல்ல விற்குது ஐஸ் கபிஷனோ, அந்த smoothie, அந்த சிமித்தி அதெல்லாம் விற்குது. அதெல்லாம் உடம்புக்கு நல்லது தானே. அதானே எல்லாரும் குடிக்கிறோம்.
பபிள் டீ அது இதண்டு பியர் ரெண்டு எல்லாமே இருக்குது. அது வேற. ஆனா அவர் சொல்ல வர்றது வித்தியாசம் இருக்கு. கேட்பாங்க, சொல்லுங்க.
சரி, இங்கு எல்லா பிரபல்யமான கோப்பி கடைகளிலும் குளிர்பானங்கள் மிகவும் இலகுவாக பெற முடியும், மிகுந்த விலை குறைப்பில். அதை அது அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் வெள்ளைகளிலிருந்து ஏன் அந்த பழக்கத்தை இப்பொழுது நாங்களும் பின்பற்றுகிறோம். எமது பிள்ளைகளுக்கு வெகு சர்வசாதாரணமாக வாங்கி கொடுத்தும் விடுகிறோம்.
அது ஈஸி ஐயா. ஏன்னு சொன்னா நாங்கள் போய் ஒரு பழத்தை வாங்கி பூ- வாங்கி வீட்டை அடிச்சு மனுஷன் ரெண்டு பேச்சு வாங்கி அலும்பாக டிம் கோட்டல்ல வாரம் முடியுது. அறுபது ஜூஸ் முடியுது. ஒரு ரூபா கொடுத்தோன்னு தாராளம் நிறைய. அது இந்தியன் போட்டிகள் இருந்தாலும் வடிவா தருவாளுகள். நான் சந்தோஷமா வாரம். இது வீட்டை போய் மனுஷியோட ஒரு சொல்றோமா, இது பெட்டர் தானே.
என்ன வடிவா தரான்னு என்ன ஜூஸ் தர்ற நீ வடிவா இல்ல
ஏதோ ஏதோ தெரியும் நம்ம வடிவா. ஆ.
இப்பொழுது இந்த பலவிதமான குளிர்பானங்கள் இங்கே விற்பனைக்கு தயாராக இருக்கின்றன. மிகவும் இலகுவாக கிடைக்கிற ஒரே காரணத்துக்காக அவைகளை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்து நாமும் குடிப்பது புத்திசாலித்தனம் அல்ல.
அது
அதில் கலக்கப்பட்டுள்ள ரசாயனங்கள், மணமூட்டிகள், நிறமூட்டிகள் எல்லாம் உங்கள் உடலுக்கு கேடு விளைவிக்கும்.
கேடு.
ஆனால் வெள்ளையல் பல ஒன்றாக நாங்களும் அதை தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அதன் பக்க விளைவுகள் உங்கள் காலத்தின் நாற்பது வயதுக்கு பின்பு எதிரொலிக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
ஓ, அதுதான். அப்ப நீங்க உண்மையா வெள்ளக்கார ஆட்களுக்கு எல்லாம் வருத்தங்கள் டயபிட்டிஸ் எல்லாம் வாரது காரணம் அதான் இருக்கு. நீங்க சொல்லுங்க.
ஐயா, நான் கேள்விப்பட்டதுல வெள்ளைக்காரனுக்கு டயபிட்டிஸ் வந்தா கேள்விப்படலையே. எங்கடாக்களுக்கு தானே ஏசியனுக்கு தானே டயபிட்டிஸ் வருது.
அப்படி இல்லை, நாங்கள் எங்களுக்கு ஒரு வருத்தம் வந்தோம்னா அதை வீரேசரில் போட்டுருவோம். வெள்ளக்காரன் போட மாட்டான், அவனுக்கு தெரியும் டயபெட்டிக் கண்டா இப்படி வாழணும், இப்படி இருக்கணும். இது நாங்கள் அப்படி இல்லை, உடனே வீரேசரில் போட்டுருவோம், அவங்களுக்கு அது செய்து இது செய்யுது என்ன. அதுதான்
ஐயா, நாங்களே நான் பட்ட துன்பத்தை மற்றவன் அனுபவிக்க கூடாதுன்னு ஓடுறோம். என்ன
ஐயா? அப்ப இது குடிக்க வேணாம், அது குடிக்க வேண்டாம், என்ன ஐயா குடிக்கிறது வீட்டுல?
சரியான கேள்வி, திறமான கேள்வி. என்ன இப்ப முக ஆகச் சிறந்த முதலாவது உணவு பட்டியலில் இருக்கிறது மோர்.
ஐயா மோர் அங்கேயும் குடிச்சுதான் நாங்கள் வேண்டாம்னு ஓடுறோம், இங்கேயும் குடிங்கோண்டா என்ன அங்கதான் காணி வழியே ஓடுறோம், இங்க எங்கே ஓடுறோம்.
அது உங்களுக்கு அப்போ தெரியாம அந்த அந்த பெனிஃபிட்ஸ் அந்த இது தெரியாதான் இருந்து விட்டு நன்மை தெரியாதான் குடிச்சு போட்டு வந்த நீங்களோ அந்த நன்மை கேளுங்கோ சொல்றேன்.
மோர் குடிப்பதனால் உங்கள் உடம்பில் நிறைய மாறுதல்கள் ஏற்படும். அது வெறும் மோராக இல்லாமல் சிறு வெங்காயம், பச்சை மிளகாய், சிறு இஞ்சி துண்டுகள் வெட்டி சேர்த்து அதை நீங்கள் குடிப்பதனால் உங்கள் உடம்பிற்கு தேவையான உடல் சூட்டை தணித்து உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
ப்ரோபயாட்டிக்னு சொல்றேன்.
உங்கள் சிறுநீர் சிறுநீர் பிரிவை கூட அது ஆரோக்கியமாக செய்து உங்கள் மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார நிறுவனம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் அதை கடைபிடிப்பது நல்லது.
இல்ல இல்ல உண்மையா இப்ப எல்லா இடத்தையும் இப்ப நீங்க இவர் சொல்றதுல கண்ட உண்மை இருக்கு என்று கேட்டால், இப்ப நீங்கள் அமேசான்ல ஓட பண்ணி இருக்கலாம். இப்ப இது என்ன சொல்றது, என்ன நீர் என்று சொல்றது, ஆலமே
ஒரு கஞ்சி என்று எதிர்
கஞ்சி பழங்கஞ்சி
பழங்கஞ்சி பழங்கஞ்சி இப்ப நீங்கள் ஆன்லைன்ல ஓட பண்ணியிருக்கலாம். அந்த நிலைக்கு வந்திருக்கு மோர் பழங்கஞ்சி இந்த பாரம்பரியம்.
யா இப்ப இப்ப எங்களுக்கு அதை பற்றி தெரியாட்டிலும் கூட எதிர்காலத்தில் இது கடைகளுக்கெல்லாம் வரப்போகுது. அப்ப நாங்கள் காசை கொடுத்து இந்த ஐஸ் கேப் மாதிரி வேண்டி குடிக்கிற காலம் வெகு விரைவில்.
கெமிக்கல் போடுவோம்
இல்ல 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 அது கெமிக்கல் போட மாட்டோம். அதுக்கு அதுன்ற செய்முறை வித்தியாசம் என்ன? இப்ப சோறு கடை வழியே கொடுக்கணும். சோறு மிஞ்சினா அடுத்த நாளைக்கு சோறை கெமிக்கல்ல வச்சு கொடுக்குற இல்லை என்ன கொட்டிட்டு அடுத்த புதுசா தான் செய்யணும்.
ஐயா.
அப்படித்தான் பிரச்சனைகள் இருக்கு. என்ன எதிர்
சுகாதார முறைப்படி தான் செய்வார்கள். அந்த கட்டுப்பாட்டுக்கு கீழாக தான் செய்வார்கள். இங்கெல்லாம் கனடாவில் இது நீங்க சொல்ற மாதிரி என்ன உங்க நாடு வந்த நாட்டிலே இருக்கலாம். ஆனா இந்த
அடுத்த முதலாவது மோர், ரெண்டாவதாக ஓட்டமெலோன். ஓட்டமெலோனில் தொண்ணூற்றாறு விதமான நீர்ச்சத்து இருக்கிறது. எனவே அதை நீங்கள் ஜூஸாகவோ இல்லை துண்டு துண்டாக வெட்டி சாப்பிடுவதன் மூலமும் உங்கள் உடம்பிற்கு ஆரோக்கியம், உங்கள் உடல் சூட்டை தணித்து உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
அது சரி, ஓட்டமில்லன்னு சொல்றீங்க. ஓட்டமில்லம் டயபிட்டிஸ்காரங்க சாப்பிடலாமோ?
பழத்தில இருக்கிற பழத்தில் இருக்கிற சுகர் வந்து உங்களுக்கு நேரடியாக உடம்பில் ரத்தத்தில் சேராது என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள்.
அதுலயும் சுகர் இருக்கு.
எனவே பழங்களை அளவோடு, அதுக்காக முழு ஓட்டமலோனையும் போய் தின்றையில பக்கத்தில் இருந்து அளவாக தேவைக்கேற்ற மாதிரி சாப்பிட்டால் நல்லது.
இப்ப வத்தா பழமா ஐயா நீங்க சொல்றது?
அதுதான்
உங்க உங்க இலங்கையில வத்த பழம் என்ற இங்க ஓட்டமலன்னு சொல்லணும். இந்த பழ பழம் வந்து பிரேசிலே ஒரு ஃபேமஸ் பழம், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது.
இப்ப வத்தா பழம் வந்து சுத்தமா தமிழ்ல சொல்லுங்க ஐயா.
சரி, அடுத்ததாக கியூகம்பர். கியூகம்பர் என்று சொல்லப்படுற ஒரு மரக்கறி நீ மிகவும் நீர்ச்சத்து வாய்ந்தது. அது கிட்னி சம்பந்தமான வருத்தங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும்.
சாரி சாரி கக்கரிக்காய் கக்கரிக்காய்ன்னு சொல்றேன் என்ன.
யோகட் கலந்து, சரியோ, சிறு சிறு துண்டுகளாக வெட்டி யோகட் கலந்து சாப்பிடலாம். இது பெண்களின் அழகு துறைக்கு, ஃபேஷியலுக்கு கூட நிறைய உதவி செய்கிறது. கண்களுக்கு கூட சில சிறு சிறு துண்டுகளாக வெட்டி
அதான் வட்டா போட்டு வச்சிருப்பேன் என்ன.
ஒட்டி வச்சிருக்கேன்.
ஸ்பாவுக்கு போனீர்களானால் அதை சிறு துண்டுகளாக வெட்டி பெண்கள் கண்கள் வைத்து கண்கள் குளிர்ச்சியை ஏற்படுத்துவார்கள்.
அது மாதிரி ஆம்பளைங்களுக்கு வச்சு கண்டு குளிர்ச்சியா வராதோ?
வைக்கலாம், யாருக்கும் அது உபயோகப்படும். என்ன சரியா? இதுவும் ஜோக்கர் சாத்து சே- சேர்த்து நீங்கள் சாப்பிடுவதால் உங்கள் உடம்பிற்கு மிகவும் நல்லது. அடுத்து நாங்கள் இலங்கையில் கண்டு வந்ததுதான் இளநீர். இளநீர் இதுவும் மிகவும் ஒரு சிறந்த உணவாக கருதப்படுகிறது.
அதிலும் ஸ்பெஷல் வந்து செவ்விளநீர் தான்.
யா, இதில் பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் போன்ற எண்ணிலடங்கா மூலக்கூறுகள் நிறைந்துள்ளது. இதை குடிப்பதன் மூலம் உங்கள் நரம்பு மண்டலத்துக்கு மிகவும் குளிர்ப்பா குளிர்ப்பை ஏற்படுத்தும். அஹ், சிறுநீர் பிரிவுக்கும் மிகவும் நல்லது. உங்கள் உ- உடம்பில் உள்ள இயற்கையான குறைபாடுகளை தீர்க்கும் என்றும் சொல்லுகிறார்கள். தின- இதை தினமும் காலை மாலை வேளையில் குடிப்பதன் மூலம் உங்கள் உடம்பிற்கு அதிக நன்மை தரும்.
எனர்ஜி ட்ரிங்கா,
யா அடுத்து பச்சை காய்கறி வகை கீரைகள். உங்கள் மதிய உணவில் இவற்றை கட்டாயம் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் உடல் சூட்டை தவிர்த்து உடம்பை ஆரோக்கியமான பாதுகாப்பான வழியில் இட்டு செல்ல முடியும். அடுத்ததாக சிட்ரஸ் ஃபேமிலி, தேசிக்காய், <clears throat> orange போன்ற பழங்கள் ஒரு அற்புதமான விட்டமின் சத்துகள் நிறைய உள்ள பொருட்கள். இதில் ஜூஸ் செய்து குடி சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்க்காமல், அதாவது சீனி சேர்க்காமல் குடிப்பதன் மூலம் காலை மாலை எடுத்தீங்களானால் உங்கள் உடற்சூடு தணிந்து உங்கள் உடம்பு சுத்திகரிக்கப்பட்டு உம், உடம்பு அஹ், இலகுவாக இருப்பது போன்று உணர்வீர்கள்.
விட்டமின் சி.
அடுத்து பழங்கள். எல்லா விதமான பழங்களையும் அளவோடு எடுத்து நீங்கள் அதன் மூலம் அஹ், அதுவும் ஒரு நன்மை தரும் உணவாக பார்க்கப்படுகிறது.
ஓவராலா என்ன என்ன சொல்ல வரோம்னா, மர பழங்களும் காய்கறிகளும் உடலுக்கு நல்லது என்றுதான் முக்கிய உங்கள்ட்ட சொல்ல வர்ற கருத்து என்ன?
அப்போது அப்பொழுது இந்த கோடை காலத்து குளிர்பானங்களாகிய அஹ், இந்த கடைகளில் விற்கப்படும் ஐஸ் கேப், ஐஸ் டீ போன்ற குளிர்பானங்கள் ஏன் எல்லோரும் அதை குடிக்கக்கூடாது என்று சொ- சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதில் அளவுக்கு அதிகமாக வெள்ளை சீனி கலந்திருப்பார்கள். அடுத்து அந்த மணமூட்டிகள், நிறமூட்டிகள், மற்றது அது குளிர்காலத்தில் அஹ், குளி ஃப்ரிட்ஜில் இருந்து கனகாலம் இருந்து உங்கள் வாய்க்கு வரும் வரை கனகாலங்கள் அஹ், எடுப்பதனால் அதில் உள்ள பிளேவர்கள் எல்லாம் அதனுடைய தன்மையை இழந்து போவதனால் அது அதனுடைய ஒரிஜினல் ஃப்ளேவரை இழந்து வெறும் செயற்கை மணமூட்டிகளும் வெறும் செயற்கை ரசாயன பொருட்களும் இருந்தபடியினால் அதை கூடாது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து அது உற்பத்தி செய்த காலத்திலிருந்து உங்கள் கைகளுக்கு வரும் வரையில் இவ்வளவு காலம் குளிரில் இருந்தது என்பதை யாராலும் கணக்கிட முடியாது. அதை பைக் பைக் செய்யப்பட்ட காலத்தில் இருந்து அது எவ்வளவு காலங்கள் குளிரிலிருந்து வருவதென்றும் யாருக்கும் தெரியாது. எனவே காசை கொடுத்து இந்த இலகுவாக கிடைக்கின்றன என்ற ஒரே காரணத்துக்காக இந்த ரசாயன கலப்பு குளிர்பானங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து பழக்குவதை விட்டு இயற்கையானதும் ஆரோக்கியமானதுமான பானங்களை காலை மாலை வேளைகளில் பிள்ளைகளுக்கு அருந்த கொடுத்தால் இந்த கோடை காலத்தை ஆரோக்கியமாக அனுபவித்து கொண்டாடலாம். ஒன்று கூடல்கள், ஊர் கொண்டாட்டங்கள் நடக்கும் போதும் கூட இப்படியான இயற்கை முறையில் தயார் செய்யும் குளிர்பானங்களை பருக வைப்பதன் மூலம் உங்கள் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிகவும் உதவியாக இருக்கும். இப்படியான இயற்கையுடன் இணைந்த இந்த குளிர்பானங்களை, உணவுகளை உண்பதன் மூலம் இந்த கோடை காலத்தை கொண்டாட்டத்தை மேலும் மெருகூட்டுங்கள். இந்த சந்தோஷமான கோடை காலத்தில் குடும்பங்களுடன் சந்தோஷமாக இருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.